நான் வந்து வந்து இந்தியன் டூ தான் வந்தேன்.
ஆ
ஆனால் இப்போ சொன்னாங்க தம்பி, நான் வந்து அதுக்காக வந்தேன். இப்போ தான் சொன்னாங்க தம்பி, நீங்கள் தான் சொன்னீங்க இந்த kalki தான் ஓட்டிட்டு.
ஆ ஆ எப்
நான் இந்தியன்
இந்தியன் டூன்னு வந்தீங்களா? ஆனால் kalkiன்னு இப்போ தான் தெரியுது இன்டர்வியூஷனில் தான்.
உண்மையிலே இப்போ ஆமாம் உண்மையிலுமே இப்போ சொன்னாரா? இப்போ அவங்க தம்பி என்ன இப்போ இப்போ நீங்கள் உண்மையிலே இப்போ தான் தெரியுது.
அப்படி
இந்தியன் அவர் ஒரு தான் நினச்சேன். அதுக்காக நான் சொன்னேன். அது நாளைக்கு தானே அது ரிலீஸு.
நாளைக்கு ரிலீஸுங்க.
நாளைக்கு தானே இந்தியன் ரிலீஸு.
இன்னைக்கு வந்து kalki லாஸ்ட் நாள் இன்னைக்கு.
அப்படி அதான் தம்பி சொன்னார். அதுக்காக
இந்த வெளியில போஸ்ட் இன்னைக்கே ஒட்டிட்டாங்க இந்தியன் டூன்ட்டு.
ஆ
அதுதான் தப்பு பண்ணிட்டாங்க.
ஆ ஆ இப்போ யார் மேலே தப்பு? நான் என்ன நினச்சி வந்தேன் படத்துக்கு?
நீங்கள் கரெக்டாக தான் வந்துருக்கீங்க.
ஆ இந்தியன் டூ தான் நான் வந்து தமிழ் கூட பார்க்குறேன். நான் இந்தியன் தான் நான் வந்துருக்கேன்.
ம் ம்
நான் இல்லை இந்தியன் இல்லை கமலன் கல் இதை போட்டு தமிழ் சொன்ன லாஸ்ட்டில் வருவார் நான் அப்படின்னா சொன்னால பார்ப்பீங்க.
நானும் லாஸ்ட்ல தான் இருந்தேன்.
நடுவில் வந்துட்டாருங்க கமல்.
வேற சொல்லிட்டு போனாங்க.
ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து இந்தியன் டூன்னு நினச்சிட்டு படத்துக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் வெளியில் ஒட்டிருந்தது பார்த்தீங்கன்னா kalki படம். அதில் வந்து மாற்று போய் அவருக்கு மண்டை கோயம் போய் எங்கே கமலை காணுன்னு தேடி இருக்காரு.
ஆ ஆ
ஆனால் கமல் இன்டர்வல்ல வந்தார், வேற கெட்டப்பில் வந்திருக்காரு.
தாத்தா வராருன்னு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சார்.
தாத்தா வராருன்ட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தா அது வேற, இது வேற. நாளைக்கு நம்ம வந்து இந்தியன் டூ பார்க்குறோம், ரிலீஸ் ஆகிருக்கு. நாளைக்கு வந்து தாத்தா வருவார், தாறுமாறா தருவார். இன்னைக்கும் ஆ இன்னைக்கு kalki, நாளைக்கு ரிலீஸ்.
நாளைக்கு ரிலீஸ்
நாளைக்கு தானே ரிலீஸ் இந்தியன் டூ. பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம்.
ஓகே, நாளைக்கு பார்க்கணும்.
நாளைக்கு இல்லை, அப்படி இல்லை, டாடா.
Thank you. Tata காமிச்சிருக்கு.